யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை களட்டியை பிறப்பிடமாகவும் உடுவில் Canada ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வரட்னம் தனலட்சுமி அவர்கள் பன்னிரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பேரம்பலம் பூரணம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற அப்பா குட்டி செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற செல்வரட்னம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், ஜெயந்தி, சுகந்தி, பாலமுகுந்தன், பாலகுகன், வசந்தி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், செல்வரகுநாதன் ஜெகதா, சத்யகுமார், ஜெயக்குமார், ரவீந்திரன், அசெம்டா, ஜனதீபா ஆகியோரின் அன்பு மாமியும், சாஜிவதனன், சாருமா, லக்ஷனா, அபிஷனா, கோபிகா, வாதுலன், தேனுஷா, ரோஷான், அரண், ராகவி, ஆருதி ஆகியோரின் அன்பு பேத்தியும், ரைலா அவர்களின் அன்பு பூட்டியும், காலம் சென்றவர்களான பாலசுப்ரமணியம், பரமேஸ்வரி, சச்சிதானந்தம், விசாலாட்சி, குமாரசாமி, பரராஜசிங்கம் மற்றும் கனகரட்னம், மாணிக்கராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், சாந்தகுமாரி, காலம் சென்றவர்களான கனகசபாபதி, கமலாதேவி, பத்மநாதன், சகுந்தலா மற்றும் ஞானேஸ்வரி, பாலதேவி, ரத்னமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.